Nellai சென்ற முதலமைச்சர் மு க stalin இருட்டுக்கடை அல்வா கடையில் அல்வா சாப்பிட்டார். தமிழகத்தை இந்த நான்கரை வருடங்களில் இருட்டில் தள்ளியதால் இருட்டுக்கடையில் அல்வா சாப்பிட்டாரா? Desiya Paarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் hemanthkumars. nellai இருட்டுக்கடை அல்வா நூறு வருஷத்துக்கு மேலே இருக்குது. ராஜஸ்தானை சார்ந்தவர்களால் நடத்தப்படுது. அது இருட்டு ஒரு காலத்தில் மண்ணெண்ணெய் விளக்கில் ஆந்திர விளக்கில் இருந்ததுனால அப்போ இருட்டு கடை அந்த பகுதியெலாம் இருளுன்றதுனால இருட்டு கடை அதே பேரில் அதே மாதிரி தான் நடத்துகிறாங்க. சாயங்காலம் கடையை திறப்பாங்க, கொஞ்ச நேரத்துல எல்லாம் காலி ஆகிடும். அது tirunelveli அல்வான்றது ரொம்ப ஃபேமஸ் தமிழகம் முழுக்க. ஆனால் tirunelveli அல்வா கொடுத்திய tirunelveliக்கு அல்வாவா எனக்கு அல்வா கொடுக்குறியான்றதை விட தமிழக மக்களுக்கு பெரிய அல்வா கொடுத்தது இந்த நான்கு வருடத்தில் யார்? முதலமைச்சர் மு க stalin. ஏன்னா ஐநூறு சட்டமன்ற வாக்கு தேர்தலில் வாக்குறுதிகள் ஆனால் ஆயிரம் நிறைவேற்றிட்டதெல்லாம் அந்த ரேஞ்சுக்கு பில்டப் கொடுத்தாங்க. என்ன நிறைவேற்றினாங்கன்னு எனக்கு தெரியல. அரசு ஊழியர்கள் ஜாக்டோஜி ஒரு பக்கம் போராடுறாங்க. தமிழகம் தொழில் வளர்ச்சியில் ரொம்ப பின்தங்கி இருக்குது. ஏன்னா டாவோஸ் மாநாடு இருபது லட்சம் கோடிக்கு இந்திய மாநிலங்கள் ஒப்பந்தம் போட்டால் தமிழகத்தில் இன்னான்னு இது வரைக்கும் டிஆர்பி பாலு சொல்லலை, டிஆர்பி ராஜா கேட்டால் தமிழகம் சிறந்த மாநிலம் அது இதுன்னு அறிக்கை சொல்கிறாரே தவிர மகாராஷ்டிரா பதினாறு லட்சம் கோடிக்கு கையெழுத்து போட்டு வந்தாங்க எம்ஓயு. தமிழகம் ஒன்றுமே பண்ணல. தமிழகம் அந்தளவுக்கு வளர்ச்சியில் பின்தங்குது. டெய்லி பாலியல் வன்முறைகள், பள்ளியில் பாலியல் வன்முறைகள், இந்த மாதிரி தான் அடிக்கடி நியூஸ் வருது. ஆட்டோவில் பொது போக்குவரத்தில் போனாலும் பாலியல் வன்கொடுமை நியூஸ் வருது. இந்த மாதிரி இருக்கும்போது நான் தான் சிறந்த முதலமைச்சர், தமிழகம் தான் சிறந்த மாநிலம்னு சொல்லிப்பார் மு க stalin. அது அவர் விருப்பம், என்ன வேணாலும் யார் வேணாலும் சொல்லிக்கலாம், சொல்லிக்கிட்டோம், அது அவர் கருத்துரிமை. ஆனால் முதலமைச்சராக அப்படி சொல்லும்போது தான் எதிர்கட்சிகளும் சரியாக சிரிக்கிறாங்க. இப்போ nellaiயில் போய் இருட்டு கடையில் அல்வா சாப்பிட்ருக்காரு. அதுவும் நார்த் இந்தியன் கடைக்கு, இவங்க தமிழ் திராவிடன்றவங்க நார்த் இந்தியன் கடைக்கு போய் சாப்பிட்ருக்காங்க. அது ஒரு விருப்பம், அந்த கடைக்கு நல்ல விளம்பரம். ஆனால் தமிழகத்தை இருளில் தள்ளத்தினால அந்த கொண்டாட்டமாக திருநெல்வேலியில் போய் அல்வா அல்வா சாப்பிட்டாரான்னு தான் எனக்கு தெரியலங்க. ஏன்னா எல்லா விதத்துலேயும் தமிழகம் பின்தங்கிறது என்பது எல்லாருக்குமே தெரியும். ஜிஎஸ்டியில் நாங்கள் நம்பர் டூவில் த்ரீயில் இருக்கோம்னா அது பல வருஷம் பல பேர் காமராஜர்லேருந்து எல்லோரும் கண்ட உழைப்பு. இவங்க ஒன்றும் ஸ்பெஷலாக இந்த அஞ்சு வருஷத்தில் ஒன்றும் பண்ணல. ஆனால் நாங்கள் தான் சிறந்ததுன்னு இவங்களுக்கு இவங்களே பேசிப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி நாங்கள் தான் சிறந்ததுன்னு சொல்லி தமிழக மக்களுக்கு இந்த நான்கு வருஷத்துக்கு கொடுத்த அல்வாவை ஞாபகமாக தான் nellaiயில் ஒரு அல்வா சாப்பிட்டாரான்றது எனக்கு சந்தேகமாக இருக்குங்க. இதை பார்க்குற நேயர்கள் தங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவு செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.